Welcome to Rayakottai Fort. கோட்டையில் இப்படிலாம் ஒரு அதிசயங்கள் இருக்கா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற மும்மூர்த்திகளையும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். அது பக்கத்தில் துர்வாச முனிவரோட குகை. அந்த குகையில் போயிட்டு நான் தியானம் பண்ணும்போது எனக்கு உடம்புலாம் அப்படியே சிலுத்துருச்சு. அந்த துர்வாச முனிவர் அப்படியே நேரில் படுத்துட்டு இருக்க மாதிரி, அவரை வணங்கின மாதிரி கண்குள்ளா காட்சியாக நீங்களே பாருங்கள் அந்த அற்புதத்தை. இன்னுமே அந்த உடம்புல இருக்கிற சிலு சிலுன்றது எனக்கு போகவே இல்லை. கால் அதிரு ஒரு மாதிரியாகவே இன்னுமே இருக்குது. துர்வாச முனிவரோட சிலையை பார்க்கலாம். சிலை மாதிரி அச்சசல் அப்படியே சிலை மாதிரி இருக்குது. கடவுளே நேரில் வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நான் பார்த்து தரிசனம் பண்ணும்போது நம்மளுக்கு அப்படியே உடம்புல சிலுத்து போச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா எனக்கு நடந்த ஒரு அதிசயத்தை லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஹாய் மக்களே, நான் உங்கள் டிராவல் விஜய். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னா ராயக்கோட்டையில் இருக்கிற Rayakottai Fort, ராயக்கோட்டை கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம லாஸ்ட் டைம் கூட பார்த்துருக்கோம், கிருஷ்ணகிரி கோட்டையை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ராயக்கோட்டை பார்க்க போகிறோம். அவ்வளோ அந்த உயரமாக இருக்குது. இங்கே இதோட ராயக்கோட்டை வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோட்டை தான். இதுக்கு கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கும் பழமையான ஒரு வரலாறு இருக்குது. பல முனிவர்கள் இங்கே தவம் செய்த இடம் இருக்குது. இது எல்லாத்தையும் மேலே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மக்களே, படிக்கட்டு ஏறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ தான் ஸ்டார்டிங். படிக்கட்டு வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. நம்ம ஏறும் போதே பச்சை பசேன்னு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றி பார்த்தா இப்போ தான் ஸ்டார்டிங்கு. இங்கேருந்து பார்த்தாலே ராயக்கோட கொஞ்சம் சிட்டி ஓவரால் அப்படியே வியூ பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே அப்படியே மலைகளாக இருக்குல்ல, பார்த்தீங்களா? வாங்க அப்படியே நம்ம ஏறலாம், கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச தூரம் வந்து படிக்கட்டு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கரடுமுரடான பாதை தான். பாருங்கள் நீங்களே. ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை பார்க்குறோம். இந்த பாறையில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம சொல்லியிருக்கீங்களே லாஸ்ட் டைம் கூட கிருஷ்ணகிரி கோட்டையில் கூட ஒரு ஆஞ்சநேயர் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் வாலில் ஒரு மணி இருக்குமா, அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள். இந்த ஆஞ்சநேயர்லேயும் இந்த அனுமான்லேயும் ஒரு மணி இருக்குது. அப்போ இது வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் இந்த ஒரு புடைப்புச் சிற்பமாக இருக்குது. இங்கேயும் விஜயநகர பேரரசர் வந்து இந்த நாட்டையும் இந்த கோட்டை எல்லாமே ஆண்டிருக்காரு. அங்கே பாருங்கள், மதில் சுவரை பார்த்துட்டோம். அங்கே தெரியுதுங்களா? இந்த புளிய மரத்துக்கு அந்த பாறைக்கு நடுவில் ஒரு மதில் சுவர் இருக்குது. அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. மேலே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த ராயக்கோட்டையில் நம்ம ஃபஸ்ட்டு படிக்கட்டு, அதுக்கு முன்னாடி கரடுமுரடான அப்படி ஸ்டெப்பு நம்ம ஏறி வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு மதில் சுவர் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு என்ட்ரன்ஸ் அப்படியே நம்மளை ஒரு நுழைவாயில் வந்து வரவேற்குது. இது எதுக்குன்னா இந்த கோட்டைக்கு ரெண்டு கோட்டைன்னு சொல்லலாம். ஒன்று வந்து மலைக்கோட்டை, ஒன்று வந்து தரக்கோட்டை. தரையில் இருக்கிறவங்க எல்லாருமே சிப்பாய்கள், வீரர்கள் இவங்களாம் இருக்கும். மலையில் இருக்கிறவங்க எல்லாமே அரசர் வம்சாவளியை சேர்ந்தவங்களாக இருக்கும். அவங்கள பாதுகாக்கிறதுக்கோசரம் இவங்களை வந்து அடிவாரத்தில் ஒரு கோட்டையை கட்டி வச்சுருக்காங்க. அப்படி ஃபஸ்ட்டு நம்ம தரக்கோட்டையில் இருக்கிற நுழைவாயில நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு. வா, இங்கே பாருங்க, அப்படி ஒரு முழத்துக்கு நம்ம பீரிங்கே அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் எப்போ கட்டியிருக்காங்கன்னா ஆங்கிலேயர்களாக கட்டியிருக்கலாம். அந்த காலத்தில் செங்கல், அதுக்கு முன்னாடி முன்னோர்கள் கூட கட்டியிருக்கலாம் அப்படின்ட்டு. இதை பற்றி நம்மளுக்கு ஃபுல் கம்ப்ளீட்டாக தெரியணும்னா இதோட ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கலாம். உள்ளே போய் பார்க்கும்போது அந்த சுவர்கள் பார்க்குறீங்களே, எவ்வளோ பிரம்மாண்டமான செங்கல் சுவர். அது பக்கத்தில் கல், இங்கே பார்த்தீங்களா கல் சுவர். அப்படியே இங்கே பாருங்க கல் சுவர்கள். இதுதான். இது வந்து என்னன்னு சொன்னாங்களோ ஒரு சுவர் தான், கோட்டைக்கு முதன்மையான ஒரு சுவர் இதுதான், இந்த தரையில் இருக்கிற சுவர். அப்படியே நம்ம மேலே போய் பார்க்கலாம். இங்கே வந்து பவர் சப்ளை வந்து கவர்மெண்ட் மூலியம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நைட்டில் யாருக்கும் அலோடு இல்லை. பட் இது வந்து இந்திய தொழில்துறை அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இங்கே அப்படியே நம்ம போய் பார்க்கலாம். போகும்போது இதோட சவுண்டு கேட்டிங்களா? அப்படியே அந்த மியூசிக் பார்த்தீங்களா? சில்லி வண்டு மியூசிக் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ஒரு டைமில் எரிச்சலாக கூட ஆகும். அது வந்து பார்க்கலாம் வாங்க மேலே என்னென்ன இருக்குன்ட்டு. ஆனால் இது மாதிரி இடத்துல போகும்போது யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத பக்கத்தில் பாம்புகள்லாம் இருக்கும். மிக பிரம்மாண்டமான பெரிய நாகப்பாம்பு, நிறைய பாம்புகள்லாம் இருக்கும். பார்த்து சேஃபாக தான் நம்ம நடந்து போகணும். போய் பார்க்கலாம் வாங்க அப்படி என்ன இருக்குன்ட்டு. இப்போ சமதளமாக போகுது. கொஞ்ச தூரம் ஏறி வந்தோடனே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கோட்டை மாதிரி ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம் அங்கே என்ன இருக்குன்ட்டு வாங்க. ஓ, இங்கே ஏதோ ஒரு சாமி இருக்கு. வா, ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வா. ஃபஸ்ட்டு இந்த கோயிலை நம்ம தரிசனம் பண்ணுறது ஆஞ்சநேயர் தான். வாங்க போய் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா. ஓ, இப்போ நம்ம பார்க்குற ஆஞ்சநேயர் வந்து விஜயநகர பேரரசர் காலத்தில் வந்து கட்டியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தீங்களே கிருஷ்ணகிரி கோட்டையில் வந்து அந்த வால், ஆஞ்சநேயர் வாலில் வந்து ஒரு மணி இருக்குமா. அப்படி மணி இருந்தால் விஜயநகர பேரரசர் காலத்துலேருந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இது விஜயநகர பேரரசர் காலத்துலேயும் இந்த கோட்டையை வந்து ஆண்டிருக்காங்க விஜயநகர பேரரசு மன்னன். ஆனால் இந்த கோயில் இந்த நம்ம மலையேறி வரும்போது ரெண்டு வழி பாதையாக பிரியுது. இந்த போஸ்ட் இருக்குல்ல, இங்கே பாரு, இது மேலே டாப்பில் மிகப்பெரிய ஒரு பாறை இருக்குது. இந்த பக்கம் போனால் ஒரு சைடு, இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் போனோன்னா டாப்புக்கு போகலாமா. இந்த பக்கம் போனால் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அப்புறம் நம்ம ராயக்கோட்டையில் இப்படி அதிசயங்கள்லாம் இருக்கா? ஓ, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க, இன்றைக்கி ராயக்கோட்டையை வந்து அந்த மலையை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு வந்தோம். மேலே இருக்கிற கோட்டை பல மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அந்த கோட்டையை நம்ம பார்க்க வரும்போது நம்மளுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு வழித்தடம் வந்துச்சு. அந்த லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தூரம் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம நடந்து வந்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில்னு சொல்லலாம். இதில் வந்து நிறைய பேர் நம்ம பார்க்க வேண்டியது மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகள் யாருன்னா தெரியுங்களா? பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் அவங்க இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்காங்க. அங்கே பாருங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. மும்மூர்த்திகள் பிரம்மா, சிவபெருமான், விஷ்ணு. எவ்வளோ அழகாக, எவ்வளோ அற்புதமாக ஒரு காட்சியாக இருக்குது. இங்கே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சிவபெருமான் மட்டும்தான் இருப்பான்ட்டு. ஆனால் மும்மூர்த்திகளையும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த மலையை நான் பார்த்து வீந்த ஒரு அதிசயமான மரவட்டை, காட்டு மரவட்டை. இங்கே பாருங்க. அதுக்கு இந்த மும்மூர்த்திகளை நம்ம பார்த்துட்டு நிறைய அங்கே சின்ன சின்ன குகைகள்லாம் இருக்குது. அதை பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குகை இருக்குது. கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். இந்த குகையில் பல சித்தர்கள் முனிவர்களும் இப்பயும் தவம் செஞ்சிட்டு இருப்பாங்களாம். நம்ம நிறைய மலையில் நம்ம பார்த்துருக்கோம்ல. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ அழகான ஒரு குளம் இருக்குது, எவ்வளோ அற்புதமான ஒரு குளம் இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, பார்த்தாலே தெரியுது. அப்படி இங்கே வந்து இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்களே, நம்ம ஊர்லலாம் உட்காரவங்கள தின்னு அது பார்க்குறோம். அதை பார்த்துட்டு இங்கே ஒரு நுழைவாயில், இங்கே பாருங்க, ஒரு நுழைவாயில் இருக்குது. அப்படி இதில் நம்ம ராஜா பகவத் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அப்படியே உள்ளே நடந்து போகலாம். இங்கே பாருங்க, அப்படியே உள்ளே நம்ம நடந்து போகலாம். அதெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மணி வச்சுருக்காங்க பாருங்க. அடித்தா அந்த ராயக்கோட்டைக்கே கேட்குமா, அவ்வளோ சவுண்டு, அப்படியே ஓம்னு அந்த சவுண்டு வரும்ல, அந்த அற்புதங்களையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டு வழியே அங்கே பாருங்க, படிக்கட்டு வழியே நம்ம ஏறி போகும்போது மேலே கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுவாங்கல்ல, அது மாதிரி டைமில் இங்கே வந்து இங்கே தீபம் ஏற்றுவாங்களாம் இந்த ராயக்கோட்டையில். அது இல்லாமல் இங்கே இந்த வம்சாவளி, இங்கே வந்து ஒரு சிலர் வம்சாவளி இருக்காங்களாம். யாரை சேர்ந்தவங்கன்னா ஒரு முனிவரோட வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பௌர்ணமி நாட்களில் வந்து இங்கே தீபம் ஏற்றுவான்னு சொல்கிறாங்க. இங்கே அன்னதானமும் போடுவாங்களாம். அதுக்கான இங்கே சாப்பாடு பண்ணுற இடமும் இது மாதிரிலாம் இருக்குது. இங்கே பிரசாதம் இதெல்லாம் தருவாங்களாம் பௌர்ணமி நாட்களில். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கார்த்திகை தீபத்தின் அன்னைக்கு தீபம் ஏற்றுற ஒரு இடமும் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே ஏன் ஏற்றுறாங்கன்னா ஒரு அழகான ஒரு வடிவத்தில் இருக்காங்க. இங்கே சிவபெருமான் இருக்கார், அப்புறம் விஷ்ணு இருக்கார், பிரம்மாவும் இருக்கார். இவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதில் படிக்கட்டு வழியாக நம்ம ஏறி பார்க்கும்போது எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் நீங்களே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பேசுங்க.
படிக்கட்டுலாம் பாருங்களேன் எவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்கன்னு. அதுக்கு மேலே அழகாக தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு அங்கே தீபம் இதுவும் வச்சுருக்குறாங்க. இப்போ தான் அவர் அங்கே போயிட்டுருக்கிறாரு, நீங்களே பாருங்கள்.
செம்மையாக இருக்கு. ஹாய். ஓ
ஏறும்போது ஈஸியாக ஏறிடலாம், ஆனால் வரும்போது கொஞ்சம் பார்த்து தான் வரணும்.
வரும்போது அப்படியே கீழே பார்த்தாவே பயமாக இருக்கு. இப்போ இந்த நாம் மும்மூர்த்தியை பார்த்தோமா, இங்கே வந்து தீபம் ஏற்றுறது எல்லாமே பார்த்தோமா. ஆனால் இன்னொரு அதிசயம் ஒன்று இருக்குது. நம்ம மகாபாரத ராமாயணம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு துர்வாச முனிவர், அவரை தான் நம்ம பார்க்க போகிறோம். துர்வாச முனிவர் யாருன்னு தெரியுங்களா? நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தீங்களே, தென்காசியில் ஒரு மலையில் அத்திர மகரிஷி அவரோட மனைவி அனுசா தேவி அவரோட மூன்றாவது குழந்தை தான். இந்த மூன்றாவது குழந்தை எப்படி பெற்று எடுத்தாங்கன்னா, சிவபெருமான் வந்து உக்கிரத்தில் இருக்கும் போது இந்த முனிவரை வந்து நம்மளுக்கு யாருக்கு அத்திர மகரிஷிக்கும் அனுசா தேவிக்கும் ஒரு குழந்தையாக பிறக்கிறாங்க மூணாவது. அதனால் இவர் வந்து முன்கோபம் அதிகமாக இருக்குமா, அதிக ஆக்ரோஷமாக இருப்பாராம், எப்பயும் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாராம். இந்த துர்வாச முனிவர் வந்து இங்கே வந்து தவம் பண்ணியிருக்காரு. அவரோட குகை இருக்குது, அவர் தவம் எப்பயும் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து இப்போ ராமாயணம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, மகாபாரதம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? மகாபாரதத்தில் வந்து ராமனை லக்ஷ்மணனை பிரிச்சதே இந்த துர்வாச முனிவர்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கிருஷ்ணர் வந்து அவர் கொடுத்த எண்ணெயை வந்து காலுக்கு தடவ மாட்டார் அப்படின்னு சொல்லும் போது, தடவ மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல அன்பை விட்டு கிருஷ்ணர் வந்து இறந்துருக்காரு. இப்படி ஒரு வரலாறு இருக்குது. இதை பற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியல, பட் இது மாதிரி நிறைய யூடியூப்லேயும் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நாம கொஞ்சம் கேதர் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த சித்தர் வந்து தவம் செய்த இட குகைக்கு தான் நம்ம போக போகிறோம். உள்ளே வந்து இப்பயும் அந்த சித்தர் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்காங்க இந்த மலையில். இந்த துர்வாச முனிவர் அவரை பார்க்க தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அது ஒரு குகைக்குள்ளே ஒரு மர்மமான ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே தான் நம்ம போகிறோம். ஓம் நமச்சிவாய. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய.
சுவிட்ச் இருக்கு, போட்டு பாருங்க.
ஓ
தெரியுதா?
மக்களே, இங்கே ஒரு குகை இருக்குது பார்க்குறீங்களா? இங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது, உள்ளே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு தொட்டி மாதிரி இருக்குது. இங்கே ஒரு
என்ன?
இது குளம். இந்த குளத்துல நிரப்பி அந்த குளத்துக்கு போகிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு படிக்கட்டு மாதிரி, இங்கே நிறைய குகைகள்லாம் இருக்குது. மர்மமான குகை. நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
இப்போ நம்ம பார்த்தீங்கல்ல துர்வாச முனிவரோட சிலைகள் எவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு உள்ள. அது ஒரு பாறைன்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து உருவம் மாதிரி படுத்துட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப அபாயகரமாக இருந்துச்சு.
சொல்கிறதுக்கு வார்த்தையை நம்ம பார்த்த உடனே ஒரு கடவுள் வந்து எப்படி படுத்துருப்பாரோ அதே மாதிரி நானும் பார்த்து பயந்துட்டேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாமல் பாருங்கள். உள்ளே இருக்கிறது ஒரு சிலை. ஆனால் அது ஒரு இப்பயும் சிவபெருமானோட மகன் தான் இங்கே அந்த துர்வாச முனிவர். அவரை பார்த்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அப்பா அப்படியே சிலுத்து போச்சு சிந்து. அப்படியே இங்கே வேறு புல் அரிக்குது பார்த்த உடனே. உள்ளே இருக்கிற துர்வாச முனிவரோட குகை தவம் பண்ண இடத்துல நம்ம போய் பார்த்தோம்னா அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. என் கையெல்லாம் பாருங்கள், அப்படியே முடியெல்லாம் தூக்கிடுச்சு. அப்படியே ஒரு நிமிஷம் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ புத்துணர்ச்சியாக அவ்வளோ எனர்ஜியாக அந்த சிவபெருமான் அவரை நான் வேண்ட கூட இல்லை, அவரை நினச்சேன், சிவபெருமான்னு நினச்சி மட்டும்தான் சிவபெருமான் நம்ம கூட இருக்காருன்னு நினச்சி தான் உள்ளே போனேன். என் முடியெல்லாம் சிலுத்து போயிட்டு ஒரு இன்னுமே சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ரொம்ப அந்த முனிவர் வந்து நம்மளை பார்த்துருக்கலாம். இவ்வளோ ஒரு இங்கே பாருங்க, இன்னுமே அந்த முடி வந்து அடங்கலை. அவ்வளோ ஒரு சொல்கிறது வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஆனால் ஏன் தெரியுங்களா, இங்கே இப்பயும் அந்த முனிவர் வந்து இந்த மலையில் தவம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு காட்சி தருவாங்களாம். நம்ம மக்களே எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களே, பல சித்தர்கள் முனிவர்கள் யோகிகள் எல்லாருமே தவம் பண்ணுவாங்கன்ட்டு. அப்படி ஒரு முனிவரோட மகன் இங்கே வந்து தவம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல நம்ம வந்த உடனே நம்மளை கையில் அப்படியே சிலுத்து போச்சு. ஒரு நிமிஷம் அந்த சிவபெருமானை பார்த்தோன்னே, நேரில் பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. நீங்களாம் மிஸ் பண்ணாமல் ராயக்கோட்டையில் இந்த போர்ட்டில் இந்த கோயில் கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஆஃப் அன் ஹவர் நடந்து வந்தால் இந்த துர்வாச முனிவரோட சிலையை பார்க்கலாம். சிலை மாதிரி அச்சசல் அப்படியே சிலை மாதிரி இருக்குது. கடவுளே நேரில் வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நான் பார்த்து தரிசனம் பண்ணும்போது நம்மளுக்கு அப்படியே உடம்புல சிலுத்து போச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. உள்ளே போய் கூட உள்ளே கூட உங்களுக்கு இன்னொரு டைம் கூட போய் காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ராயக்கோட்டை கோட்டையில் இப்படிலாம் ஒரு அதிசயங்கள் இருக்கா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற மும்மூர்த்திகளையும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். அது பக்கத்தில் துர்வாச முனிவரோட குகை. அந்த குகையில் போயிட்டு நான் தியானம் பண்ணும்போது எனக்கு உடம்புலாம் அப்படியே சிலுத்துருச்சு. அந்த துர்வாச முனிவர் அப்படியே நேரில் படுத்துட்டு இருக்க மாதிரி, அவரை வணங்கின மாதிரி கண்குள்ளா காட்சியாக நீங்களே பாருங்கள் அந்த அற்புதத்தை. இன்னுமே அந்த உடம்புல இருக்கிற சிலு சிலுன்றது எனக்கு போகவே இல்லை. கால் அதிரு ஒரு மாதிரியாகவே இன்னுமே இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சியை நான் வந்து சாமியை தரிசனம் பண்ணேன். எதுவுமே நான் வேண்டவே இல்லை. நான் உள்ளே போய் நிச்சதே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. உள்ளே இருக்கிற துர்வாச முனிவரை நான் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே ஒரு விநாயகரோட புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. இந்த பாருங்க, இதோட புடைப்பு சிற்பங்கள் இது எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த புடைப்பு சிற்பத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச தூரம் நம்ம மலையேறி வரும்போது ஒரு சுனை இருக்குது. இந்த சுனை வந்து இயற்கையாகவே ஒரு குளம் வேறு அமைச்சிருக்காங்களே. இந்த குளம் வந்து இயற்கையாகவே அமைச்ச குளம். இது பக்கத்தில் அப்படியே ஒரு குளம் வந்துட்டே இருக்குது. அந்த குளத்தை ரப்பினா இந்த குளம், இந்த குளத்தை ரப்பினா இங்கேருந்து அடியில் ஒரு பைப் போட்டிருக்காங்க. அந்த டேங்க்குக்கு வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி அந்த டேங்க்கில் தண்ணி இருக்கிற மாதிரி. இதில் இந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நான் குடிச்சு பார்த்த உண்மையாக சொல்லணும், அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பல சித்தர்கள் நம்மளுக்கு வந்து காட்டு மரவட்டியாக நம்மளுக்கு காட்சி தராங்க.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஒரு நம்பிக்கையில் நான் ஒன்று சொல்கிறேன் சரிங்களா. இந்த கோயிலுக்கு வந்தோடனே இந்த கோட்டை தான். இந்த கோட்டைக்கு அடியில் ஒரு கோவில் இருக்குது. இங்கே சிவபெருமானோட மும்மூர்த்திகள் இருக்குது. மும்மூர்த்திகளையும் நம்ம மூன்று பூச்சி வகைகளை நம்ம பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், ஒரு காட்டு மரவட்டை, இங்கே ஒரு வண்டு, இங்கே ஒரு வண்டு. இந்த மும்மூர்த்திகள் நம்மளுக்கு இப்படி கூட காட்சி தந்திருக்கலாம். என்னோட நம்பிக்கை, உங்களை யாரும் நான் வற்புறுத்தலை. ஏன்னா என்னோட நம்பிக்கையில் இப்படி நான் மும்மூர்த்திகளை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டேன். நீங்களும் ரொம்ப மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சிகள் எல்லாமே நாமளே தரிசனம் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்களா, இங்கே ஒரு தீபம் இருக்குல்ல, இது வந்து பௌர்ணமி பௌர்ணமி நாட்கள் இந்த உள்ளூர்காரங்க வந்து தீபம் ஏற்றுவாங்களாம். இந்த தீபம் ஏற்றும் போது வந்து இந்த மலை வந்து கிரிவலம் வருவாங்களாம். நம்ம எப்படி திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்களே, கார்த்திகை நாள் ஒரு நாள் மட்டும்தான் அங்கே தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் இங்கே பௌர்ணமி பௌர்ணமி இந்த கோயிலில் வந்து தீபம் ஏற்றுறாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி. அது இல்லாமல் இந்த கோயிலை சுற்றியும் கிரிவலம் வருவாங்களாம். இப்போ வழித்தடம் வந்து சரியில்லை அப்படின்றதால இப்போ யாரும் போகாமல் இருக்காங்க. ஆனால் இந்த தீபம் வந்து கண்டினியூவாக அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் பௌர்ணமி நாட்களில் வந்து தீபம் ஏற்றுறாங்க. இப்படி ஒரு அதிசயம் நம்ம இந்த கோயிலில் பார்க்கலாம். இங்கே முனிவர்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். சிவபெருமான் மும்மூர்த்தியிலையும் நம்ம பார்த்தோம். இதை பார்த்துட்டு மலைக்கோட்டைக்கு மேலே மலை இருக்கிறத போய் பார்க்கலாம் வாங்க.